Welcome to Tamil Joy. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்டுகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் இடையே நடந்து முடிந்த T20 இறுதிப் போட்டியில் மேட்ச் முடிந்த பிறகு விராட் கோலி தானாகவே முன்வந்து சவுத் ஆப்பிரிக்காவின் பவுலர்களிடம் சென்று ஒரு சில டிப்ஸ்களை சொல்லிக் கொடுத்துள்ளார். குறிப்பாக ஜூனியர் டாலா என்ற பவுலரிடம் தொடர்ந்து 2 நிமிடங்கள் ஏதோ பேசிக் கொண்டிருந்தார் கோலி. அதை பற்றி கோலியிடம் கேட்டபோது, டாலா நன்றாக பந்து வீசுகிறார், ஒரு சில தவறுகளை மட்டும் சரி செய்து கொண்டால் நம்பர் 1 பவுலராகவும் அவர் வருவார் என்றும் எனக்கு தெரிந்த ஒரு சில யுக்திகளையும் அவரிடம் பகிர்ந்து கொண்டேன் என்றும் கூறினார் விராட் கோலி. இதே போன்றுதான் இந்த சவுத் ஆப்பிரிக்கா தொடருக்கு முன்பு நடந்த ஸ்ரீலங்கா தொடரின் போதும் மேட்ச் முடிந்த பிறகு நம்ம தல தோனி இலங்கை வீரர்களுக்கு தனக்கு தெரிந்த யுக்திகளை பகிர்ந்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போது விராட் கோலியும் தல தோனியை போலவே நடந்து கொண்டது கிரிக்கெட் ரசிகர்களிடையே ஆச்சரியமாக பார்க்கப்பட்டு வருகிறது. இது போன்ற விஷயத்தில் தோனியை பின்பற்றும் விராட் கோலி மைதானத்தில் அடிக்கடி டென்ஷன் ஆகாமல் கூலாக இருப்பதிலும் தோனியை பின்பற்றினால் விராட் கோலியின் புகழ் எங்கேயோ போய்விடும் என்கிறார்கள் கிரிக்கெட் வல்லுநர்கள். சரி, நீங்க சொல்லுங்க, நம்ம கேப்டன் விராட் கோலி கோபத்தை குறைத்துக் கொள்ள வேண்டியது அவசியமா இல்லையா என்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.